Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரூட்ஸோட ரேட்டெல்லாம் பார்த்தோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 200, சாத்துக்குடி ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும், கற்பூரவள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும், நாட்டுப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், கொய்யாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 800 100 ரூபாய்க்கும், ரெட் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கும், பைனாப்பிள் வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும், மாதுளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 400 ரூபாய்க்கும், சீத்தாப்பழம் வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும், பப்பாளி வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கும், தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும், செவ்வாய்ப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கும், நேந்திர வாழை பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க.